இந்த படத்துடைய தயாரிப்பாளர் திரு உதயகுமார் சார். சார், இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான் சார். எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சதுன்றத தளபதி சார் சொன்னாங்க. So welcome sir.
அனைவருக்கும் வணக்கம். அழகி படம் உருவானத அதனுடைய எப்படி உருவாச்சுங்கிறதெல்லாம் நம்முடைய தளபதி அவர்கள் விரிவாக இங்கே எடுத்துரைத்தார்கள். அதே போன்று இந்த உண்மையான மகிழ்ச்சியை சகோதரி தேவயானி அவர்கள் உண்மையிலேயே என்னுடைய உணர்வை கூட அவங்க தான் இப்போ அந்த மகிழ்ச்சியை வந்து எனக்கு தூண்டி விட்ட மாதிரி இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இவ்வளவு சந்தோஷத்தை வந்து கொடுக்கறதுக்கு வந்து இந்த மாதிரி இந்த டீம் அத்தனை பேருமே அந்த முகத்தில் அந்த பழைய பூரிப்பு, இந்த படத்துக்கு எவ்வளோ அவங்க உழைச்சாங்க, கஷ்டப்பட்டாங்க. பண்ருட்டியில் சின்ன சின்ன வீட்டிலலாம் தங்கி இவங்கெல்லாம் இந்த படத்தில் நடித்தாங்க. நான் பல பல சமயத்தில் பண்ருட்டி ஷூட்டிங் நடக்கும்போது போயிருக்கேன். தளபதி சொன்னது அத்தனையும் ஓரளவுக்கு நிகழ்ந்த நிகழ்ந்தது தான் சொல்கிறாரு. அந்த டீமினுடைய திரும்ப இருபத்தி ரெண்டு வருஷம் கழித்து பார்த்திபன் சார் அந்த உருவாக்கின கலைஞர்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு இது நீண்ட நாள் ஒரு நண்பனை ப பழைய நண்பனை நீண்ட நாள் கழித்து பார்க்குற சந்தோஷ உணர்வு என்னுள்ள ஏற்படுது. இந்த தருணம் வந்து ஏன் இந்த அழகி படத்தை ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து ஏன் உருவாச்சு அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்க நான் விரும்புகிறேன். என்னோட நண்பர்கள் மற்றும் என்னுடைய குடும்பத்தில் என்னோட பேரமாருங்க, இருபது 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 வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இருபது வயசு தான் என்னோடய பெரிய பேரனுக்கு இருபது வயசு, பதினெட்டு வயசு, பதினஞ்சு வயசு, பன்னெண்டு வயசு பேரனுங்கெல்லாம் இந்த சன் நெக்ஸ்டில் வரும் அழகி. அதை சின்ன டிவியில் தான் பார்ப்போம். பார்க்கும்போது அவங்க சொல்லுவாங்க, ஏங்க தாத்தா எங்களுக்கு பெரிய ஸ்க்ரீனில் நாங்கள் பார்க்க முடியாதான்னு கேட்டாங்க. எப்போ அதை போடுவோம்னு கேட்டாங்க. அந்த மாதிரி என்னுடைய நண்பர்களும் இதை வந்து திரும்பி இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுற ஒரு மொமெண்டம் வந்து ஆரம்பித்த உடனே அவங்களும் எனக்கு வந்து கேட்டாங்க, ஏன் அதை ரீ ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் தளபதி, தங்கர் பச்சான் எல்லாத்தையும் நான் கேட்டேன், என்ன இது ரீ ரிலீஸ் பண்ணால் என்ன செலவாகும், என்ன ஏன்னா ஏன்னா இரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி நானும் சினிமாவில் இல்லை, சினிமா பார்க்குறதோட சரி ப்ரொடக்ஷன் பண்ணணுன்ற ஒரு ஆசையில் இல்லை நான். என்ன ஆகும்னு கேட்டால் ஒன்றும் ஒரு ஒரு ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஆகாதுங்க, இதுதான் ஆகும் அப்படின்னு, இது இது பண்ணணும், டிஐ பண்ணணும், மாஸ்டரிங் பண்ண என்ன சொன்னாங்க. சரி, உடனே அந்த நுணுக்கத்தெல்லாம் திரும்பவும் செஞ்சு இப்போ வந்து திரும்பவும் அந்த படைப்பை திரைக்கு, பெரிய திரைக்கு கொண்டு வந்திருக்கோம். நாமெல்லாம் சிறுவர்களாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு பை தான் வச்சுட்ருப்போம். ரெண்டு புக்கு இருக்கும், ரெண்டு நோட் இருக்கும். அதை பை எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப சாயந்தரம் வந்த உடனே வீட்டில் அதை போட்டுட்டு ஈவினிங் வந்து ஈவினிங் கிரவுண்டுக்கு போவோம், விளையாடுவோம், பசங்களோட சந்தோஷமாக நண்பர்களோட காலத்தை பொழுதை ஓட்டுவோம், மரத்து மேலே ஏறுவோம், ஹாலிடேஸில் அந்த நிலத்தில் போய் ஓடுவோம், ஆற்றுல குளிப்போம். இன்றைக்கி இருக்கிற குழந்தைகளுக்கு அந்த வாழ்க்கையே இல்லை. காலையில் போகும்போதே சும சுமையாக புஸ்தகம் தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே வரும்போது வந்த உடனே படிச்சியா டியூஷன், அந்த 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 பாடம் படி, இந்த பாடம் படி, லேப்டாப்பு, அது இதுன்னு அவங்களுக்கு கல பலவிதமான குழந்தை பருவத்திலேயே அவங்களுக்கு வந்து பலவிதமான பாரத்தை கொடுக்குறோம். நம்ம நம்மளுடைய அந்த வித்தியாசத்தை அதே மாதிரி காதல்னு எடுத்துக்கிட்டாலும் அன்னை அந்த அந்த காலகட்டத்தில் ஒருத்தன் ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆதல் காதலிச்சாலோ, ஒரு காதல் ஒரு பெண் வந்து ஒரு ஆணை காதலிச்சாலோ, பல பேருடைய காதல் பேசாமையே, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமையே முடிஞ்ச காதல் பல காதல் உண்டு. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, உடனே இமீடியட். இன்னைக்கு காலையில் பார்த்தாங்கன்னா உடனே அப்போவே அது முறிவும் அதே மாதிரி அப்போவே முறிவு. ஆனால் இந்த அந்த நம்ம இவங்களுக்கு வந்து அந்த காலத்தை வந்து கொண்டு போகணும் அப்படின்னா எல்லாம் சின்ன திரையில் பழைய படம் வந்தால் யாரும் பார்க்குறதே இல்லை. டிவியில் வந்தால் கூட பழைய புதுசு எதுவோ அதுதான் பார்க்குறாங்களே தவிர பழைய படத்தை டிவியில் கூட பார்க்குறது இல்லை. அந்த ஒரு தருணத்தை வந்து நம்ம இளைஞர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு அதை கொண்டு வந்து காட்டணுங்கிற ஒரே ஒரே எண்ணத்தில் தான் இந்த அழகியை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறோம். அந்த என்ன வரும் அப்படிங்கிறது, என்ன எப்படி ஓடும் அப்படிங்கிறது மக்கள் கையிலையும் இளைஞர்கள் கையில், அந்த ஊடக நீங்கள்லாம் எவ்வளோ இந்த செய்தியை பரப்புறீங்கிறத பொறுத்து அமையும். அதனால் இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் உண்மையிலேயே நான் ஒன் அந்த ம சகோதரி தேவயானி பேசணும்னா எனக்கு ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க அன்னைக்கு கூட ஃபோனில் பேசும்போது சொன்னாங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார் எங்களுக்கு. இந்த வந்து இந்த ப நீங்கள் வந்து திரும்பவும் ரீரிலீஸ் பண்ணுறதுங்கிறது ஆயிரம் ஆயிரம் கோடி நன்றி அப்படின்னாங்க. உண்மையிலேயே அது வந்து எனக்கு வந்து வீட்டில் கூட என் ஒய்ஃபோடு கூட சொன்னேன், இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்ட்டு.
அந்த மாதிரி ஒரு அதே மாதிரி பார்த்திபன் சார் அவர் சொன்ன உடனே வந்துட்டார். நான் நேரில் கூட வரேன்னா நேரில் வராதீங்க, நான் இன்னொரு படத்தில் இருக்கிறேன், நேரில் வராதீங்க, நீங்கள் எங்கே சொல்றீங்க நாங்கள் வந்துடுறோம், நல்லபடியாக இந்த தருணத்தை முடிப்போம் அப்படின்னு அவரும் படத்தை அந்த சமயத்திலிருந்து அவருடைய கோஆப்ரேஷன் எல்லாமே நல்லா தான் இருந்துட்டு வந்தது. அனைவருக்கும் நன்றிங்க சார், நன்றிங்க சார். சார் எல்லாருக்கும், உங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. நம்முடைய இளைஞர்கள் சதீஷ், சரவணன், நம்ம பாப்பா சரஸ்வதி எல்லாருமே இதில் வந்து நம்ம கருணாநிதி பு புலவர் கருணாநிதி முதல் ஃபஸ்ட்டு பாட்டு அவருடைய பாட்டு நம்ம ப அழகில தான் எழுதினார். அவருக்கும் நன்றி. தளபதி கூட ஆரம்பத்திலிருந்து இந்த படம் உருவாகிறதுக்கு தளபதியும் கூடவே இருந்தார். எல்லா வகையிலும் ரொம்ப துணையாக இருந்தார். நம்ம தங்கர் பச்சான் வந்து என்னுடைய எண்பத்தி ஆறுலேருந்து அவர் பழக்கம். அவருடைய நட்பு தான் எனக்கு வந்து இந்த படத்தை அவர் சொல்லுவார், ஏதோ ஒரு படம் பண்ணலாம் பண்ணலாம் சொல்லுவார். சரி நான் பண்ணால் உங்களோட தான் பண்ணுவேன், நீங்கள் தான் டைரக்டர்னு சொல்லிகிட்டு இருந்தோம். அந்த மாதிரி உருவானது தான். அந்த வழி என்னவா படம் எது பண்ணாலும் வழி இருக்கும், வழி அது அதனால் வந்து அது பெருசு இல்லை. ஆனால் முடிவுங்கிறது சுபம் அப்படிங்கிற முடிவோடு நடந்த மாதிரி நம்மளுடைய பட வாழ்க்கையும் நல்லா சுகமாக தான், நல்லபடியாக சந்தோஷமாக தான் முடிஞ்சது. உங்களை பார்க்குறதுல எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த செய்தியை வந்து கொஞ்சம் நீங்களும் எல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக ஸ்ப்ரெட் பண்ணி இந்த இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மனசில் திரும்ப இந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை நீங்கள்லாம் தூண்டி விடணும்னு உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு நன்றிக்கு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.